மனதார மன்னிக்கிறாயா? கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்வில் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை ஒன்று உண்டு. அதுதான் பிறரை மன்னிப்பது. இயேசு கிறிஸ்து இன்று நம் அனைவரையும் மனதார மன்னிப்பதற்கு அழைக்கின்றார். மன்னிப்பு வேறு, மனதார மன்னிப்பு என்பது வேறு. மன்னிப்பு என்றால் என்ன? பெரும் கூட்டம் ஒன்று உள்ளது. அங்கு யாரோ ஒருவர் நமது காலை மிதித்து விடுகிறார். நமக்கு வலி உயிர் போகிறது. அவர் என்னை மன்னித்து விடுங்கள் என்று உடனடியாக கேட்கிறார். நாம் என்ன சொல்கிறோம்? பரவாயில்லை என்று வந்து விடுகிறோம். அதற்கு பிற்பாடு அந்த நிகழ்ச்சி மறந்து போய்விடுகிறது. இது மன்னிப்பு. ஆனால் மனதார மன்னிப்பு, ஒருவர் வேண்டுமென்றே நமக்கு எதிராக திட்டம் தீட்டி நம்மை மன உளைச்சலுக்கும் உடல் உளைச்சலுக்கும் ஆளாக்குகிறார். இது தெரிந்தும் கூட சரி பரவாயில்லை என்று மன்னித்தால் அதுதான் மன்னிப்பு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார் அல்லவா, அதுதான் மனதார மன்னிப்பு. இந்த மனதார மன்னிப்பைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்ய சொல்கின்றார். இந்த மனதார மன்னிப்பு என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக கடினமான காரியமாக தெரியும். எப்பொழுது? அவனாக மட்டும் முயற்சி எடுத்தால். ஆனால் இது லேசான காரியமாக மாறிவிடும். எப்பொழுது தெரியுமா? ஆண்டவரின் அன்போடும் அவரது படிப்பினைகளோடும் அவர் போதனைகளோடும் செய்யும் பொழுது லேசான காரியமாகும். அவர் சில வழிமுறைகளை மனதார மன்னிப்பதற்கு சொல்லித் தருகிறார். அவற்றை சில காண்போம். பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது சில வழிமுறைகளை நமக்கு ஞானோபதேச வகுப்பில் சொல்லி தந்திருப்பார்கள். முதலாவது செய்த பாவங்களை நினைத்து பார்ப்பது, அடுத்து அவற்றிற்காக மனம் வருந்துதல், அடுத்து நான் இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் என தீர்மானித்தல், அடுத்து குருவானவரிடம் பாவத்தை அறிக்கிடுதல், ஐந்தாவதாக தொடர் முயற்சி எடுத்தல். அதை அப்படியே மன்னிப்பதற்கும் நாம் பொருத்தி பார்ப்போமே. முதலாவதாக நமக்கு எதிராக குற்றம் செய்தவருடைய குற்றத்தை நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, அவருக்காக நாம் மனம் வருத்தப்பட வேண்டும். மூன்றாவதாக, நான் அவரை மனதார மன்னிப்பேன் என்று தீர்மானம் எடுக்க வேண்டும். நான்காவதாக, அவரிடம் சென்று சொல்லாகவோ அல்லது செயலாகவோ நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று காட்டுவது. ஐந்தாவது மிக முக்கியம், தொடர் முயற்சி, தொடர்ந்து அவரை மன்னிக்க முயற்சி எடுத்தல். இது லேசான காரியம். ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது தொடர் முயற்சி எடுத்து மனதார மன்னிப்பதற்கு முயல்வோம்.